வயிறு இல்ல வயிற்றுக்கு என்ன சாப்பிட்டு வாரி போட்டுருச்சுடா கணக்கு.
ஏமா மல்லாக்கோட்டை புண்ணாக்கு அவ்வளவு பயங்கரமா இருக்கு.
ஆமா ஆமா.
அம்மா
டேய் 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 டேய், யாருக்கு என்னடாச்சு?
ஐயோ போச்சா போச்சா போச்சாமா. ஐயோ இப்படி நடக்கு நான் நினைக்கிறீங்க.
என்னடா?
ஜமீன்தார் நம்ம தலைமையில கல்லை தூக்கி போட்டாராமா.
ஐயோ,
போச்சே போச்சு.
என்னடா சொல்ற?
ஐயோ அம்மா, உன் ராஜா குதாமா, உன் துரைக்கு தாமா,
ஏன் ராஜா என்னடாச்சு? ஏன் துரை என்னடாச்சு? என் சாமி என்னடாச்சு?
உன் சாமிக்கு தாமா, உன் சாமிக்கு தாமா.
டேய், ஏன் கணவர் உயிரோடு இருந்தா நான் பூவாடு பட்டோடு போட்டு மஞ்சள் கட்டி மங்களை வாங்கி தொடர்ந்து இந்த மாலையை வாழ முடியும்.
ஐயோ ஆஹா, வாழ முடியாது வாழ முடியாது.
அப்படி சொல்லாதடா.
ஆமா,
எனக்குன்னு இருப்பது ஒரே ஒரு கணவர்.
மத்தவங்கள 6 பேர் இருக்கிறாங்களா?
இடிச்சு போடுவான் அப்படியே.
நல்லா தம்மா வேன்ல வந்து இறங்கினாரு. இறங்கின உடனே பை கூட இறங்கல, சாப்பாடு எங்கன்னு கேட்டாரு.
அருமையான சாப்பாடு, அரு சுவையான சாப்பாடு, எப்படி வேண்டுமானாலும் சமயங்கள் ஆனா அன்போடு பரிமாற வேண்டும் என்று உரைத்தவர் யார் தெரியுமா?
ஆமா, மேஜர் சுந்தரராஜன், சி விவேகானந்தர்மா.
இடிச்சு போடுவேன். அந்த வார்த்தைக்கு தகுந்த கிராமம் நமது கிராமம்.
ஆமாமா, சாப்பாட்டுல குறையே சொல்ல முடியாதுமா.
நாலு நாள் வடை வச்சாங்க பாரு தாய்.
4 நாள் வடை வச்சாங்க, ரசம் தான் தண்ணியா வச்சுக்கிறாங்க.
ஆமா.
இலையில நிக்கல, மனாரியா ஓடுதுமா.
என்னம்மா ஏம்மா ரசம் தண்ணி அளவு எப்படிமா இருக்கும்?
ஏ என் முன்னாடி கட்டி கட்டியா வைக்கிற ரசம்.
ஐயா,
அண்ணா, அது எப்படி சாப்பிடுறீங்க?
சுத்தி வச்சு நடிக்கிறாங்கன்னா பாரு, காலையில போய் சாப்பிட்டா தான் தெரியும்.
ரசமா விஷமானா?
என் ராஜா உளுத்த வட நாலு பருப்போட கடல பருப்பு வடை நாலு தேஜ பெரிய அப்பளமா 2 வச்சாங்க.
பருப்பு வடை, கடல பருப்பு வடை. ஐயோ என் சாமி,
ரெண்டாவது தெரியும் போய் அப்படியே போட்டு வரைக்கிட்டாமா சிக்கனு.
சிக்கனு என் ராஜா கும்பு மாட்டை சாப்பிடுமே.
அந்த எலும்பு எடுத்து காராமணி கோதுற மாரி கோதுறானே என் ராஜா.
ஐயோ பாயாசம் வர சாப்பிடுச்சாடே.
பாயாசம் சாப்பிட்டு தான் ஆயாசமா போட்டாரா.
ஏய், என்ன தாண்டா ஆச்சு?
ஐயா உன்னை கூப்பிட்டா சொன்னாரு.
ஒரு கேட்டியா கதை? ஏறமாற கண்டவன் எங்க வீட்டுக்காரன், ஈர்த்து பட வைக்கிற பக்கத்து வீட்டுக்காரன்.
அங்கே இங்க தொகுச்சா பபாலு, அண்ணாந்து பார்த்தானா கோபாலு.
என்ன முறைக்கு அவன் கந்த மரத்துக்கு சாத்துறான்.
முல்லை முல்லை மலர் எடுத்து மாலையாக நான் தொடுத்து பாதமதை பணிய வந்தேன் அத்தா, தங்கள் பாதமதை பணிய வந்தேன் அத்தா.
சாமியா வீடியோ எடுக்கிறாங்க, வீடியோ வீடியோ நேரா உட்காரு.
உனக்காகவே நான் பறித்தேனே. ஜிகி ஜிகி மச்சி ரே ரே மச்சி ஜிகி ஜிகி மச்சி ரே.
என்ன
பள்ளியே வந்தேன். பள்ளி முல்லை மலர் எடுத்து மாலையாக நான் தொடுத்து
என்னடா
பணியே வந்தேன்.
டேய் டேய் பாடு
மல்லி முல்லை மலர் எடுத்து மாலையாக நான் தொடுத்து.
ஏய் யாரவன் பாம்பு கடா கொத்து கொத்து அடிப்பாங்க. பாம்பு கொத்த வந்தா மொத்தம் ஏந்து ஓடு கத்திக்குது பேர் செதுக்கி விடுவோம் அப்படியே.
பாரு கேவி சூட்டாட்டம் பார்க்காத.
ஏய் என்னாச்சு?
நாகாத்தா மேலே ஏற்றுக்கிறேன்.
நாகாத்த மேலே ஏறினாலா?
நாகாத்தா மேலே ஏறினா எல்லாருக்கும் மொத்தம் மகுடி வாசிக்கணும் பின்னாலே கொத்தா.
அதானே
உனக்குண்ணா
நான் அப்பப்பா எட்டு எட்டு வச்சுக்கிறேன்.
ஏய் என்னாச்சா
ஏங்க மகுடி சொன்னுங்க, என்ன அப்படி சொல்றா?
அப்படி சொல்றா. ஏண்டா நாகாத்தா வந்தாலும் எங்க போனா?
அது சைலண்டா புத்தி தேடி போனாங்க.
போனா
இந்த அண்ணங்காக்கா கொசு மந்து அடிச்சான் பாரு, அவ புத்து விட்டுட்டு இருக்கிறான்.
அச்சாம்பார் எதுக்கு நண்டு வேலை?
நண்டு வேலை பார்த்துட்டு
ஏங்க நண்டு வேலை ஆமாம் தான் இருக்குது.
இருக்குடா. டேய் டேய் வாங்க
ஓ என்னம்மா
இத பாருங்க, உங்க இருவருக்கு இப்பொழுதுக்கு வேலை இல்லை.
உங்க ரெண்டு பேர் தான் வேலை. ரைட்டு.
ஏனென்றா நாங்க இருவரும் யார்?
யார்?
கணவன் மனைவி.
கணவன் மனைவி.
நாங்கள் இருவரும் கலந்து ஆலோசனை செய்ய போகிறோம்.
ஆ, நீங்க ஒரு பக்கமா கலக்குங்க, நாங்க ஒரு பக்கமா கலக்குறோம்.
ஐயா, அந்த கலகல இல்லப்பா, இது குடும்ப ரகசியம்.
என்னம்மா வேற என்ன? அதுடைய குடும்ப ரகசியம்.
எங்களுக்குள்ள 1000 இருக்கும்.
எங்களுக்கு ஒரு 500 கொடுங்களேன் போதுமா?
வாங்க, 800 போதுமே, போதும்பா.
ஆ சரி ரைட்டு.
நீ சின்ன பையன், இதான் பார்க்க கூடாது, வாரி அடிச்சிட கடுமையா போயிட.
வர்றா. ஐயோ விடு விடு விடு.
வடு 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 போ போ போயா.
ஓ ஓ வந்துட்டாங்கடா ஜெயம் பட ஹீரோயினி சதா. 4 லைட்டு கட்டா வரும்.
ஏய், அந்த படத்துக்கு நான் தான் நடிக்க போறவன்.
ஏன் பஸ் கிடைக்கலையா?
தொடர்ச்சியா ப்ரோக்ராம் இருக்குதா?
ஏகப்பட்ட ப்ரோக்ராமா பாரு.
முடியல, தொண்டை கட்டிக்குது. ஆமா,
அண்ணா அண்ணா அண்ணா, பாட்டு கேளுங்களேன். பேசுற ரொம்ப பல்லு வச்சு பாட்டு பாடும்.
ஆமா அம்மா, பேசுக்குள்ள ஒரு அம்மா பல்லு வச்சுக்கிறீ மாதிரி தான் பாடுது.
அதே மாதிரி இல்ல.
என்ன பாட?
அந்த பாட்டு கேட்கல நீ.
இல்லையே.
மிருதாஜா மிருதாஜாடி கத்திர கத்திர பஞ்சு
ஐயா
என்ன மரத்தோப்புக்குள்ள குயில குயில தேடி வந்து தேடி கண்ட வந்து.
ஐயா ஐயா ஐயா, பல்ல பாருங்களாம்மா. சின்ன கவுண்டர் படத்துல மனோரமாக்கு தான் பல்லு மம்டி ஆட்டிருக்கோம். எப்படி இப்ப ஜேசி பார்க்கும் அளவு கடந்து கூட்டம் எல்லாம் எழுந்து போயிட்டு போகுது பல்ல பார்த்து.
தாங்க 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 சாப்பிட எட்டு போய் மாட்டிக்கிட்டேன். தக்கு தக்கு தக்கு. யாரவன் நீ பாட்டு ஆடிக்க, நீ பாட்டு பாடிக்கிற. உன்னுடைய நாட்டியத்தை பார்க்க வேண்டும் என்று அம்மா அவளோடு காத்து கொண்டு இருக்கிறார். ஏ போமா
ஏய் பூமி வரண்டா.
Please come, Jalu Jalu.
Please. நல்லா இருக்குதா?
ஓ
ஏய்
யோ ஓ
ஏய் ஏய், பாட்டு பாடுறானா என்ன நாய் ஊழ விடுற மாதிரி
ஏய், என்ன தலையெழுத்தா போச்சு.
இதெல்லாம் ராகண்டா, ராக வரிசையா வரும்.
எது ராக வச்சா?
சீனா ராகம் பாட்டு, சீனா பாடல். எஸ்.
பாரு, சாவு வரத்து தான் நாய் கண்ணுக்கு தெரியணுவாங்க.
யா யா.
அதுதான் மினிட்ல தெருவில் பார்த்து நாய் மாதிரி கத்துற நாய.
ஏன்டா காட்டு மாமரத்துல அப்படியே கத்திக்கிற?
அங்க கத்த மாட்டேன் நான்.
அவங்க அவன் அப்படி தூங்கிடுவான். நாய் தான் மூஞ்சி நச்சுட்டாங்க. ஏய் யாரவன் என்னடா பாட்டு இதெல்லாம்?
இதெல்லாம் சீனா பாடல்.
சீனா பாட்டுல தெரியுமா?
இது சீனாவா? சீனா, தெலுங்கு, மலையாளம், கேரளா, கர்நாடகா, ஹைதராபாத், அமெரிக்கா, மும்பை, டெல்லி, ஜப்பான், கல்கத்தா, மொத்த பாஷையும் தெரியும்.
ஐயோ பெரிய ஆள் அப்படியா?
ஏய், என் பெரிய சயின்டிஸ்ட், ஒரு விஞ்ஞானி.
சயின்டிஸ்டா? என்ன விஞ்ஞானிப்பா?
எல்லாத்தையும் கண்டுபிடித்த நான் தான்.
என்னடா கண்டுபிடிச்ச?
மேல ஒரு ஏரோப்ளான் கண்டுபிடிச்சது
ஏய் ஏரோப்ளான் இல்லடா, ஏரோப்ளைன்.
அதை கண்டுபிடிச்சது யாரு?
யாரு?
ஓ நான்.
அவு நீ பாரு,
ஓ மேல ஒரு ஜாக்கெட் கண்டுபிடிச்சது யார்?
ஜாக்கெட்டை கண்டுபிடிச்சது டெய்லரா?
அது இல்லடா, ஒரு ராக்கெட்.
ராக்கெட் ராக்கெட்.
அதை கண்டுபிடிச்சது யாரு?
யாரு?
ஓ நான்.
அவு நீ பாரு.
ஓ ஸ்டேஜை கண்டுபிடிச்சது யார்?
யாரு?
ஓ நான்.
ஸ்டேஜ் போட்டவர் வந்தா குமுறுவாரு.
ஏய் போடுற தண்டை அவரு வேலை.
ஆ பாரம்பா.
இது கண்டுபிடிப்பெல்லாம் நம்மளோடுது. எஸ்.
ஆ யாரு?
லைட்டை கண்டுபிடிச்சது யார்? ஓ நான்.
தம்பி எதை சொன்னாலும் கேட்டுக்கிறாங்க, பழுக்கு பழுக்குன்னு வாங்குவேன்.
What?
Light நீ கண்டுபிடிச்சியா?
Yes, that's all நிரூபிச்சிட்டா.
யாரா நம்புறது? எப்படி?
இப்போ நான் வாயால சொல்லு லைட் ஆப்போம்.
ஏய் சுவிட்ச் ஆஃப் பண்ண தானே லைட் ஆஃப் ஆகும். வாயால சொன்ன எப்படி ஆஃப் ஆகும்?
ஆப்பாடா ஆப்பாவே.
சொல்றா பாப்பா. கை தட்டி விடா, கை தட்டி விடா.
Come on. Yes.
அடுத்ததாக தம்பி பூவரசன் காலில தண்ணி மேலே நடப்பான்.
அவர் தண்ணி போட்டுக்கிட்டு தான் நடப்பார்.
இப்ப நான் சொல்லுவேன் லைட் ஆனோம் ஆனோம் அண்ணாவே கோஸ் கக்கூஸ் இல்லடா கோஸ்.
ஆனாவும் சொல்லு. ஏய் பெரிய விஞ்ஞான்றா நீ, கக்கூஸ் இல்ல மானாவரியா போலாம். ஆ வர என்னப்பா மறுபடியும் ஆப்பாவும் சொல்றா பாப்போம்.
ஏன் ஒரு டவுட்டா இருக்குமே, நான் சொல்லுவேன் லைட் ஆஃப் அப்பா அப்பாவே டேய் தேவடியா ஆஃப் பண்ணாடா.
யாரா
ஏய் ஏய் அட உங்க அம்மா கேட்டவா என்ன பண்ணிக்கிறா?
அண்ணனா இது?
என்ன எந்த லைட் சொல்லுறான், எந்த லைட் சொல்லுறான்?
ஏய் யாரவன்? ஏய் அவன் செல்லு லைட் சொல்றான், போக்கஸ் லைட் சொல்றான்டா. செல்லு லைட் எது போக்கஸ் லைட் எது இல்ல, லைட் ஆபரேட்டர் இவரு. சேர் போட்டு உக்கான பெரிய சேர்மேன் நினைப்பா. ஏய் ஆஃப் பண்றாங்க ஒத்தா குடு குடு ஆஃப் பண்றா.
டேய் டேய் நேரம் அது புறப்படு புறப்படுங்க.
ஓ ஏய் போடா உள்ள போடா
நேரம் அது போங்கப்பா.
தம்பி. ஏ ரஹ்மான் தம்பி தான் நீ போ. பாட்டு பாடாது நிக்க மாட்டியா மொய்ச்சு போலியா போடா. அடுத்தவங்க சொல்ற அளவுக்கு வச்சு கூட அருகட்ட community bloody nonsense stupid I say you கூட. ஏய் ராம் அரே ராம் ஏ டாப்ரே
டேய் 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 கும்ம மாட்டை சாப்பிட்டு இல்லப்பா, படுத்துக்கோ படுத்துக்கடா சொல்லும், படுத்துக்கடா கண்ணு, படுத்துக்கடா.
ஆ பத்து வா இங்க வா. ஆ
கும்ம மாட்டோம் மூணு ஏழை
அம்மா இருக்கிற வண்டி எடுத்து நீ தான் கல்லறி விட்டுக்கிற. ஆ பத்து வா.
படுத்துக்க ராஜா.
ஒருத்த காலையில சத்தியமா சைக்கிளை மாட்டிக்கிட்டு செத்துருடா நீ.
தலையாடுங்க தலையாடுங்க தலையாடுங்க. கைகளை மாட்டி கூட யாரும் செத்து போவாங்களே.
காதுல போக அடிக்கிறாமா கம்யூனிட்டிய.
ஏமா காதல் அடிக்கிற?
ஆ அரை மணி நேரத்துல தூக்கிடுவேன். எங்க தூக்கி போய் அடிப்பனே தெரியாது. காம்பவுண்டுக்கு அந்தாண்ட குமுறுல வியும்.
டேய் உன்னை விட சின்ன பையன் சொன்னதும் உள்ள போயிட்டான்.
ஆ ஆ என்னம்மா?
நீ எதுக்கு நிக்கிற? ஏன் நிக்கிற?
ஆ எனக்கு வேலை இல்லையா?
போடா. ஏய் என்ன பாக்குற?
என்ன யார் பார்த்தாங்க?
என்ன முறைக்கிற?
கம்மன் தானே போறான்.
என்னங்க அவனை என்ன கேளுங்களா?
ஏய் போன போய் போயினா என்ன கோவம் எடுத்தானே?
ஏங்க போன் சொன்னாங்க போய் தான் இருக்கிறேன். போறவனை கூப்பிட்டு பேசுனா என்ன பண்ணுவாங்க?
ஏன் பேசிக்கிற?
யாரு?
ஏய் போகல போடா.
ஆ நம்மளுக்கேவா? ஒரு நேரம் போல இருக்க மாட்டேன் நானு. என் குடும்பத்திலே ஒரு மாதிரியான லூசு நானு. அம்மாத்த பௌர்ணமி கிட்டிக்கு வந்தா என் கட்டுக்கு ஆகாது. எங்க அப்பாவையே 4 தர வச்சுக்கிறேன் பாத்துக்கோ.
ஏய் அப்பா உயிர் கொடுத்த தெரியுமாடா?
நான் உயிர் குத்த தெய்வம் நான் லூசு மாதிரி பேசுவேனா என்ன?
ஏன் அப்ப பேசுற நாங்களா லூசா?
கூகுள் மேப்பில் தட்டி பாரு.
ஏய் ஐயோ அம்மா நான் கடிக்கிறேன், மழை கடிக்கிறேன், மழை கடிக்கிறேன். ஏய் யார் அவன்? போடா உள்ள.
ஏய் போமே,
ஐயோ நான் யாருக்கு பொண்டாட்டி? நான் யாருக்கு பொண்டாட்டி?
போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடு போ.
ஏன் என்ன சொன்னப்போ போ மேவா சொல்லலாமா?
என்ன போ மேவா? யாரு சந்தேகம் வந்தா டைவர்ஸ் பண்ணிடு.
அவன் எனக்கு முன்னாடி விடு போயிட்டியா?
ஏங்க போமான் தான் சொன்ன செவிட்டு காத்தா உனக்கு.
சொல்லுங்கதா
ஆ
என்னங்க இவனை வச்சுக்க நான் வேதனை படுற மாதிரி.
நீ அவன் பேச மாட்டான்.
வச்சுக்கிறேன்ற கம்முன்னு தான் தலையாடுறாரு.
ஏய் வேலைக்குடா.
வேலைக்கா நான் அப்படியே சாப்பாட்டு தெரியுமா?
அடடா பாருங்க.
ஆ என்ன
என்னங்க 1000 தான் எனக்கு புள்ள.
புள்ள
புள்ளைய திட்டாதீங்க. என்ன கைத்து பாரு கைத்து பாரு கைத்து பாரு. என்னங்க இவன் எனக்கு புள்ள, இவனுக்கு நான் அம்மா.
புள்ள அம்மா
மகனே லோகிதாசா.
சொல்லுமா சீத்தலமதி.
சந்திரமதியா?
அம்மா, நீ எனக்கு அம்மாவா?
ஓ.
ஆமாடா கண்ணு.
நான் உனக்கு புள்ளியா?
ஆமாடா சொல்ல.
பால் குடுக்குறியா?
இருவரும் சந்தோஷமா இருக்க வேண்டும்.